கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாத வாக்குத்தத்த ஆராதனைக்கு உங்க யாவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இப்போ கூட நம்ம ஆண்டவர் வந்து நம்மளை இந்த ஒம்பது மாதங்கள் அவருடைய கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்த கிருபைகளை எண்ணி ஆண்டவர் ஒரு நல்ல tamil பாடல் துதித்து பாடிட பாத்திரமே தூங்கவன் இயேசுவின் நாமமதே, இந்த பாடலை பாடி நம்ம ஆண்டவரை துதித்து ஆராதிக்க போறோம். துதித்து பாடிட பாத்திரமே துங்கவனேசுவின் நாமமதே. துதித்து பாடிட பாத்திரமே துங்கவனேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் சோதரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். அல்லேலூயா. ஆண்டவரே, கடந்த நாட்கள் எல்லாம் இயேசப்பா உங்க கண்ணின் மணி போல நீங்க எங்களை வழி நடத்துனீங்க ஆண்டவரே. அல்லேலூயா. அதை நினைத்து முழு மனதோட அப்பா உங்களை நாங்கள் துதிக்க, உங்களை ஆராதிக்க எங்களுக்கு நீங்க கிருபை செஞ்சீங்க. அதுக்காக நன்றி ஏசப்பா. அல்லேலூயா. உங்க ஒரு நாமமே ஏசப்பா எல்லா துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கு பாத்திரர் ஆண்டவரே. நீர் ஒருவரே ஆண்டவரே.
உங்களுடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாட எங்களுக்கு இங்கே கிருபை செஞ்சதுக்காக நன்றி அப்பா. இந்த ஒம்பது மாதங்களும் எங்களை நீங்கள் உங்கள் கண்ணின் மணி போல பாதுகாத்து வழி நடத்துனீங்க, அதுக்காக நன்றி ஆண்டவரே. இனிமேலும் நீங்கள் அப்படி நடத்த போறீங்க, அதுக்காக நன்றி அப்பா. இப்போ கூட இந்த மாதத்துக்கு நீங்கள் என்ன வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு இங்கே கொடுக்க இருக்கிறீங்களோ ஆவலோடு உங்கள் சமூகத்தில் இருந்து நாங்கள் அதை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. அனுதினமும் அந்த வசனத்தை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் ஏசப்பா அறிக்கை செஞ்சு விடுதலையை பெற்றுக்கொள்ள, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, அற்புதத்தை நாங்கள் காண எங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய போறீங்க, அதுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் தந்ததான வசனத்தை உங்களுக்கு முன்பதாக வாசிக்க இருக்கிறேன். யோனா தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் அதில் ஏழாவது வசனம். என் ஆத்மா என்னில் தோய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன், அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்தில் உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. ஹல்லேலூயா. இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், யோனா தீர்க்கதரிசி மீனின் வயிற்றிலிருந்து அவர் ஜெபித்ததான ஜெபம். ஹல்லேலூயா. ஓ ஆமா, நாம் அநேக விதமான ஜெபங்களை நாம் ஜெபிக்கிறோம் தேவ சமூகத்துல வந்து. அப்படியாக இந்த இடத்துல யோனா தன்னுடைய ஆத்மா துயர்ந்து போய்விட்டது. தன்னுடைய ஆத்மா நம்பிக்கை இழந்து அவன் தப்பு, நான் தப்பு தப்புவிக்கப்படுவேனோ, நான் காப்பாற்றப்படுவேனோ என்கிறதான நிலைமையில இருக்கும் பொழுது அவன் கர்த்தருடைய சமூகத்துல அவன் ஜெபிக்கிறான். அவன் கர்த்தருடைய வார்த்தையை மீறி அவன் நடந்ததுனால அவன் கடலிலே தூக்கி எறியப்பட்டான். அப்படியே அங்கிருந்து மீன் வயிற்று மீன் அவனை உழுங்கி போட்டது. அவன் மீனின் வயிற்றிலே இருக்கும் பொழுது அந்த இக்கட்டான வேளையில, அந்த துன்பமான வேளையில அவன் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். என் ஆத்மா என்னிலே தோய்ந்து போகிறதான நேரத்திலே கர்த்தாவே நான் உம்மை நினைத்தேன். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்ப இப்பேற்பட்டதான சோர்வுகள், இப்பேற்பட்டதான துயரங்கள் வரும் பொழுது நாமும் சோர்ந்து போகிறோம். நாம் நம்மை அறியாமலே சோர்வின் ஆவி நம்மை பிடித்து விடுகிறது. அந்த வேளையிலே நாம் அப்படியாய் ஒரு முக்கிலே அமர்ந்து கொண்டு நாம் அந்த காரியத்தை யோசித்து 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 நாம் அலலியா துக்கப்படுத்தி துக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் தேவ பிள்ளைகளே, இங்கே யோனா என்ன சொல்லுகிறார்? நான் கர்த்தரை நினைத்தேன். ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட அந்த சூழ்நிலையிலே அவனுக்கு தப்புவதற்கு வழியே இல்லை. மீன் வந்து அவனை அவனை உழுங்கி விட்டது. இனி மீன் அவனை சாப்பிட்ட உடனே அவனுடைய காரியம் முடிந்துவிடும்.
அப்படி அவனுக்கு தெரியும். ஆனாலும் அவனுக்கு அந்த வேளையிலும் கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கை, கர்த்தர் மேல ஒரு ஹல்லேலூயா ஒரு நம்பிக்கை இருந்தபடினால அவன் கர்த்தரை நினைத்தான். ஆண்டவரே, இந்த இடத்துல எந்த மனுஷனும் வந்து என்னை தப்புவிக்க முடியாது, எந்த உதவியும் வந்து என்னை மீட்க முடியாது, ஆனால் நான் உம்மை நம்புகிறேன், உம்மை நினைக்கிறேன், கர்த்தாவே நீர் மாத்திரமே என்னை விடுதலை ஆக்க முடியும் என்று சொல்லி கர்த்தரை நினைத்தான். நம்முடைய வாழ்க்கையிலும் அனுதின வாழ்க்கையில வருகிறதான பிரச்சனை, போராட்டம், சங்கடங்களில நாம் சோர்ந்து நாம் அங்கலாய்த்து போகிறோம். நாம் நினைக்கிறோம், எவ்வளவுதான் நான் முயற்சி எடுத்தேன், எவ்வளவுதான் நான் பிரயாசப்பட்டேன், ஆனாலும் எனக்கு விடுதலை இல்லை, எனக்கு மாறி மாறி ஒண்ணுக்கு பின்னாக ஒண்ணுக்கு பின்னாக அப்படியே பிரச்சனை வந்து என்னை அமிழ்த்து போடுகிறது, என்னை என் ஆத்மாவை துயரடைய செய்கிறது, என் ஆத்மாவை சோர்வடைய செய்கிறது, எனக்கு விமோச்சனமே இல்லை, எனக்கு விடுதலையே இல்லை என்கிறதான அந்த நிலைமையில இருந்தாலும் தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரை நினைத்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தரை நினைக்கும் பொழுது ஓ கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். அவர் கர்த்தரை நினைத்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினேன், உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திலே என்னுடைய விண்ணப்பம் வந்து சேர்ந்தது. பாருங்க, எவ்வளவு நம்பிக்கையான ஜெபம். ஹல்லேலூயா. இருக்கிறது மீனின் வயிற்றில, ஆனா அவருக்கு எவ்வளவு நம்பிக்கை, நான் ஜெபிக்கிற என் ஜெபம் கர்த்தருடைய சன்னிதானத்துல வந்து எட்டிட்டு என் ஜெபம் வீணா போகல. ஆனாலும் அவன் கர்த்தருக்கு விரோதமா நடந்த அந்த தீர்க்கதரிசி மன்னிப்பு கேட்டு தன்னுடைய பாவங்களை உணர்ந்து அவன் கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணும் பொழுது அவனுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வருகிறது, என் தேவன் என் விண்ணப்பத்தை கேட்டார், என்னுடைய சத்தம் அவருடைய சன்னிதானத்துல வந்து எட்டிட்டு நிச்சயமாகவே என் தேவன் விடுதலை ஆக்குவார் என்கிற என்கிறதான நம்பிக்கையோடு அவன் ஒன்பதாவது வசனத்துல சொல்லுகிறார், நானோ கர்த்தர் நானோ என்றால் கர்த்தரை ஓ துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவேன், உமக்கு நான் நான் நன்றி உள்ள பலிகளை ஏறெடுப்பேன், நான் பொருத்தனைகளை செலுத்தி கர்த்தரை மகிமைப்படுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தரால் வரும் என்று என்கிறதை அவன் அறிந்திருந்தான். ஹல்லேலூயா. ரட்சிக்கிறவர், விடுவிக்கிறவர், குணமாக்குகிறவர், நம்மை ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர் மாத்திரமே என்கிறதான நம்பிக்கை அவனுக்குள் இருந்தபடியினால அவன் கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபித்து விட்டு கர்த்தருக்கு நன்றி பலியை செலுத்துகிறான். ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே, என்னுடைய பொருத்தனைகளை நான் செலுத்துவேன் அப்பா என்று சொல்லி கர்த்தரை துதிக்கிறான், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். மெய்யாகவே கர்த்தர் அவனுடைய ஜெபத்தை கேட்டு அவனை விடுதலையாக்கினார், அவனை ரட்சித்தார். மீனின் வயிற்றிலிருந்து கர்த்தர் அவனை மூன்று நாளைக்கு பிறகு விடுதலையாக்கி அவனை கொண்டு ஒரு பெரிதான எழுப்புதலை அந்த நினிவே பட்டணத்திற்கு கர்த்தர் கட்டளையிட்டார். சிறியோரிலிருந்து பெரியோர் வரை ஓ கர்த்தருடைய சமூகத்துல ஓ பாவ அறிக்கை செய்து மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்டபடியினால அந்த வர இருக்கிறதான அந்த பொல்லாப்பிலிருந்து கர்த்தர் அந்த தேசத்தை விடுதலையாக்கினார். ஹல்லேலூயா. மீனின் வயிற்றில் இருந்து ஜெபித்த அந்த ஜெபத்தை கேட்ட தேவன் இந்த நாளிலும் ஓ நீங்கள் உங்கள் வீட்டிலே ஓ யாருக்கும் தெரியாமல் ஓ ஹல்லேலூயா மறைவிடத்திலிருந்து ஓ ஜெபிக்கிறதான ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். கர்த்தருடைய சன்னிதானத்துல உங்களுடைய ஜெபம் எட்டிட்டு நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு ரட்சிப்பை கட்டளையிடுவார். நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புவார். நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களை விடுவிப்பார். உங்களை கொண்டு ஒரு பெரிதான எழுப்புதலை உங்கள் குடும்பத்தில் மாத்திரமல்ல, உங்களை கொண்டு தேசத்திற்கும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் உங்களை மாற்றி விடுவார். ஹல்லேலூயா. இப்ப ஆபத்தான இந்த சூழ்நிலையில கர்த்தரை மட்டும் மறந்து விடாதிருங்கள். கர்த்தரை மட்டும் விட்டு விடாதிருங்கள். கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை தேடுங்கள், கர்த்தரை நினைத்துக் கொள்ளுங்கள். எல்லா காரியங்களிலும் நீங்கள் ஹல்லேலூயா சுகித்து வாழ்வீர்கள். கர்த்தர் இந்த வசனத்தின்படி உங்களை நடத்துவாராக. வாங்க நம்ம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான வேளையில கர்த்தாவே, இந்த மாதத்திலே நீர் எங்களுக்கு தந்ததான வார்த்தைக்காய் நன்றி. ரட்சிப்பு கர்த்தரால் வருகிறது. நாங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை நீர் உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்துல ஆண்டவரே கேட்டு கர்த்தாவே நீர் எங்களுக்கு உத்தரவு அருளுகிற தேவனாய் இருக்கிறபடினால நன்றி ராஜா. எங்களுடைய இக்கட்டான வேளையில உம்மை நாங்கள் நினைத்து கொள்ள நீங்க கிருபை செய்யுங்க டாடி. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தாவே நீங்க நன்மை செய்து விடுங்க ராஜா. உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது, உம்மை நினைக்கும் பொழுது அவங்களுடைய எல்லா துயரங்கள் மாறட்டும் ஐயா. அவங்களுடைய எல்லா கஷ்டங்கள் மாறட்டும் ஐயா. அவங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய ரட்சிப்பை அனுபவிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. எல்லா கன மகிமை துதி உமக்கே செலுத்துகிறோம். இப்ப இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.